ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி அருமையான சுவையில் சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறோம். டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். அப்படியே ஹோட்டல் ஸ்டைலையும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை புதுசு புதுசாக ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு கடாயில் ஒன்றரை ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். ஆறு ஏழு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் சோம்பும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு கண்டிப்பாக சிம்மில் தான் வைக்கணும். அதிகமான ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அது கருகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ வந்து சிம்மில் வச்சுட்டு பொறுமையாகவே வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வர ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இதோட ஃப்ளேவர் வந்து இந்த கிரேவிக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை வந்து அரைச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா அம்புட்டு ருசியாக இருக்கும். அதே கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். அதோட கூட கொஞ்சம் போல் சீரகமும் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு சேர்த்திட்டு அதோட கூட இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வெங்காயம் எடுத்து முழுசு முழுசாக தொளிச்சு வச்சுருக்கிறேன், அதையுமே சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதோட கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு, இது எல்லாமே ஆயில்லையும் வணக்கி நல்லா பேஸ்ட் பண்ணி நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா இதோட கிரேவியோட டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் நல்லா வணங்கி வரட்டும். கண்டிப்பாக ஒரு முக்கால் பாகம் நல்லா வணங்கி வரணும். வணங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து முந்திரி, பத்து நிலக்கடலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கு நல்லா முந்திரி வந்து நல்லா வறுபட்டு வர வரைக்கும் ஆயிலில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி கண்டிப்பாக நல்லா வறுபடணும், அது வரைக்கும் நல்லா வறு வறுத்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து நல்லா கொல கொலன்னு, அதாவது அந்த தக்காளியோட தோல் உறிஞ்சி வர வரைக்கும் வணக்கணும். தக்காளி போட்டதும் அந்த கரண்டியை வச்சு குத்தி விடக்கூடாது. கண்டிப்பாக குத்தி விட்டிங்க அப்படின்னா அதோடய சாறுலாம் அந்த எண்ணெயில் இறங்கிச்சு அப்படின்னா அது ஒரு மாதிரி டேஸ்ட்டே மாறிடும். ஸோ வந்து தோல் மட்டும்தான் உறிஞ்சி வரணும். அந்தளவுக்கு நல்லா கிளறி தனியாக ஆற வச்சுக்கலாம். ஒரு கடாயில் சிக்கன் ஒரு கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு, ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்து நல்லா வேகட்டும். தண்ணியே சேர்க்கக்கூடாது, சிக்கன்லேயே தண்ணி விடுங்கிறதால தண்ணி சேர்க்காம அது சிக்கனில் இருக்கிற தண்ணியில் மட்டும் நல்லா வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளேயே நம்ம மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், வறுத்து வச்ச மசாலாலாம் கொஞ்சம் கூட கருகாமல் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதை ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கலாம்.
இந்த அளவுக்கு என்னால் அரைக்க முடிஞ்சுது. உங்களால் எந்த அளவுக்கு வழுவழுப்பாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதோட ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் வறுத்து வச்ச தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதையும் சேர்த்து இதோட கூட ஒரு சின்ன துண்டு தேங்காய் எடுத்து சேர்த்து நல்லா வழுவழுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். நம்ம சிக்கன் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். சிக்கன் வெந்து அதில் இருந்த தண்ணியும் கொஞ்சம் நல்லா வத்திருச்சு. இதோட கூட நம்ம அரைச்ச வரமல்லி, வரமிளகாய், மிளகு, சீரகம் இந்த பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். அந்த மிக்சி சேரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி, பூண்டு, இஞ்சி, வெங்காயம் இந்த பேஸ்ட்டையும் இதோட கூட சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடலாம். கொஞ்சம் கூட தண்ணியும் சேர்க்க வேணாம். நான் மிக்சி சேரை கழுவி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். தண்ணி அதிகமாக சேர்க்கவே கிடையாது. பக்கத்தில் ஒரு கடாயை வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிப்பு கொடுக்கலாம். இதை அப்படியே எடுத்து கொதிக்கிற கிரேவியில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. மூடி போட்டு கிளறுங்க. மூடி போட்டு கிளறும்போது ரொம்ப நேரம் மூடி போட்டுறாதீங்க. தேவையான அளவுக்கு உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு கிளறும்போது அப்பப்போ எடுத்து எடுத்து பாருங்கள். இல்லைனா வந்து முந்திரி நிலக்கடலெல்லாம் அடியில் பிடிக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா கிளறி கிளறி விட்டு நல்லா கிரேவியாக வறுவலாக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையும் சேர்த்து ரெண்டு கிளறி கிளறி சர்வ் பண்ணிங்க அப்படின்னா மதிய சாப்பாட்டுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லோரும் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நல்லா மனசு நிறைய உங்களை பாராட்டுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், சுட சுட சாதம், கிரேவி, ரசம், தயிர்னு எல்லாமே பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. Okay, bye.